கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகள் மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய தேவை இல்லை இல்லையா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் நம்மை பாதுகாத்து நடத்துமே தவிர மனுஷனுக்கு பயந்து வாழ்வதனால எந்த பிரயோஜனமும் வரப்போவது இல்லை. வேதத்துல பக்தன் அழகாக ஒரு வார்த்தையை சொல்லுகின்ற சங்கீதங்களின் புஸ்தகம் 3ஆம் சங்கீதம் அதனுடைய 5-6 வாசிக்கிற பொழுது, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார், எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன் என்று. அழகான வார்த்தைகள் இல்லையா? அவர் சொல்லுகிற பொழுது, ஆரம்பிக்கிற பொழுது எப்படி தெரியுமா சொல்றாரு? எனக்கு விரோதமா துன்மார்க்கர்கள் அநேகர் எழும்பிட்டாங்க, என்னை அழிக்க வேண்டும் என்று. அவங்க சொல்றாங்க, இவனை காப்பாத்துறதுக்கும் விடுவிக்கிறதுக்கும் இவனுடைய ஆத்மாவை தப்பிவிக்கிறதுக்கும் எந்த ஒரு தேவனும் இவனுக்கு இல்லை, சகாயம் இவனுக்கு இல்லை, இவனை எளிமையை அழித்து விடலாம் என்று சொல்லிதான் அவங்க எனக்கு எதிராக எழும்பி நிற்கிறாங்க. ஆனா கர்த்தர் எனக்கு துருகமா இருக்கிறாரு, எனக்கு கேடகமா இருக்கிறாரு, என்னுடைய கண்மலையா இருக்கிறாரு, அவர் என்னுடைய மீட்பரா இருக்கிறாரு. அதனால நான் படுத்து நல்ல நித்திரை செய்வேன், நான் விழித்து கொள்வேன், அவர் என்னை தாங்குகிறதுனால நான் சமாதானத்தோடு கூட வாழுவேன்னு சொல்லிட்டு எனக்கு விரோதமா 10,000 பேர் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி பக்தன் விசுவாச வார்த்தைகளை சொல்லி என்ன தெரியுமா சொல்லுகிறார்? ஏனென்றால் ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் மனுஷன் எங்களை ரட்சித்து நடத்துவான், அந்த மனுஷன் என்ன காப்பாத்துவான்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த ரட்சிப்பை கொடுக்கிற அந்த முக்கியமான ஒரு காரியத்தை தேவன்தான் செய்வார் என்று நம்பிக்கை இல்லாம மனுஷனுக்கு நேராக நம்முடைய முகத்தை டேன் பண்றோம் இல்லையா? ஒரு பிரச்சனை வருது, ஒரு உபத்திரமும் வருது, ஒரு கஷ்டம் வருது, ஏதோ இந்த சத்ருவின் கிரியைகளினால மனுஷங்க நமக்கு எதிராக எழும்புறாங்க. நம்ம உடனே நம்முடைய ஃபேஸை யாருக்கு நேராக இன்றைக்கு திருப்புறோம்? நம்முடைய முகத்தை யாருக்கு நேராக திருப்புறோம்? ஒன்று மட்டும் சொல்கிறேன், சூழ்நிலை மிகவும் மோசமானதா இருக்கலாம். உங்களுக்கு எதிராக எழும்புகிற பிரச்சனை கடலை போன்று மிகவும் பெரிதாக இருக்கலாம், இருள் நிறைந்ததாக இருக்கலாம், தப்புவிக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லத்தக்க அளவிற்கு காரியங்கள் அவ்வளவு நெருக்கத்தை கொடுக்கலாம். நீங்க அந்த நேரத்துல எந்த மனுஷன் என்ன தூக்கி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனை நோக்கி திரும்பாம முதல்ல கர்த்தரை நோக்கி திரும்புங்க. கர்த்தரை நோக்கி திரும்பினீங்கன்னா ரட்சிப்பு கொடுக்கிறது அவர் இல்லையா? அவரே கொண்டு வருவார் மனிதனை. ஏனென்றால் நமக்கு நன்மை செய்ய அவர் ஒருவர் தான் உண்டு. வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று பக்தர் விசுவாசத்தோடு சொல்லி இருக்க, நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிறவரும் அதை பரிபூரணப்படுத்துகிறவரும் அவர் ஒருவர் தான் இல்லையா? ஆகையினால் அன்பு ஜனமே, உங்க வாழ்க்கையில, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில மனுஷங்க ரொம்ப அதிகமா எழும்பி உங்களை நெருக்கலாம், ரொம்ப பாரப்படுத்தலாம், உங்களை கொலை பண்ணிருவேன்னு கூட சொல்லிக்கலாம், உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம். அதுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது? அந்த வார்த்தைகளை கேட்டு அந்த மனுஷனுக்கு பயப்படாம உங்களை படைச்ச தேவனுக்கு பயந்து அவர்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருங்க. அப்பா, எங்களை பாதுகாக்க நீங்க மட்டும்தான் உண்டு, எங்களை நடத்த நீங்க மட்டும்தான் உண்டு, எங்களை அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போய் எங்களை ஜீவனோடு காப்பாற்றுவதற்கான வல்லமை உங்ககிட்ட மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் ரட்சிப்பு உம்முடையது, எங்களை ரட்சித்தருளும், எங்களை காத்தருளும், விடுவித்தருளும் என்று நீங்கள் எந்த அளவிற்கு தேவ சமூகத்துக்கு நேராக திரும்பி மண்டியிட்டு உங்கள் கண்ணீரையும் உங்களுடைய நேரத்தையும் அவருக்கு நேராக செலுத்துகிறீங்களோ அப்பொழுது தேவன் பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசையை நிச்சயமாகவே அருளுவார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பக்தன் சொல்லுகிற வார்த்தை அதுதானே, எதிராக வருகிறவங்க 10,000 பேர் உண்டு, ஆனா நான் தூங்குறேன், நான் விழித்துக் கொள்கிறேன், கர்த்தர் என்னை தாங்குகிறதுனால. இன்னைக்கு நம்மளால தூங்க முடியல இல்லையா? நிம்மதியா சாப்பிட முடியல, எதையுமே செய்ய முடியல. கண்களுக்கு முன்பதாக பிரச்சனைகள், பாடுகள் மட்டும்தான் வந்து நின்று கொண்டே இருக்கிறது. எப்படி தப்புவிப்பேன், எப்படி வாழுவேன், எப்படி போவேன், எப்படி செய்வேன், ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். அந்த எப்படி என்ற வார்த்தைக்கு தேவன் இருக்கின்றார். பதிலாக தேவன் நடத்துவார், தேவன் பார்த்து கொள்வார், தேவன் ஆசிர்வதிப்பார், அவர் விடுவிப்பார், அவர் வழிகளை உருவாக்குவார் என்று உங்கள் வழிகளை அவர் மீது வைத்தால் அவர் விழியானது உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும். நீங்கள் நிச்சயமாகவே விடுதலையை காண்பீங்க. அன்பு தேவனுடைய ஜனமே, எப்பொழுதுமே சொல்லுகிறேன், தேவனுக்கு பயந்து வாழுங்க, மனுஷனுக்கு பயந்து வாழாதீங்க. ஏனென்றால் மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரவழைக்கும், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அது ஞானத்தை கொடுக்கும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை உருவாக்கினவர் நீர், நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வழியை படைத்தவரும் நீர். ஆகையினால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நாங்கள் பயந்து போய் எங்கள் வாழ்க்கை இனி இப்படியாகவே முடிந்துவிடும் என்று எண்ணாமல், எங்களை படைத்தவர் எங்களுக்கான வழியையும் வைத்திருப்பார் என்று எங்கள் நெருக்கத்தின் மத்தியில், பாடுகள் மத்தியில், இருளின் மத்தியில் உம் சமூகத்தை நோக்கி பார்த்து மண்டியிட எங்களுக்கு பலன் தாங்கப்பா. நீரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கிறபடியினால் இந்த சூழ்நிலையை மாற்றி எங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பீர் என்கின்ற நிச்சயத்தோடு உங்க கரத்தை பிடிச்சு நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க பாதத்துல எங்களை ஒப்பு கொடுக்க பலனை தாங்க அப்பா. உங்க சமூகத்தை எங்கள் கண்ணீரை வடிக்க எங்களுக்கு கிருபை தாரும் அப்பா. உம்மோட நேரம் செலவிட, உம் கரத்திலிருந்து விடுதலைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர்தாமே எங்களுக்கு தயவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.